அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நம்ம போட்டிருக்கோம் ஜவ்வரிசி வத்தல் ரொம்ப சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இது ஃபேன்லேயே நம்ம காய வச்சுருக்குறோம். ஒரு நாள் ஒரு நைட்டும் ஒரு பகலாம் காய்ஞ்சிருக்கு. இதே வெயில் இருந்தாக்கா ஒரே பகல்லையே காய்ஞ்சா போதும், சூப்பராக ரெடி ஆயிரும். ரொம்ப ஈஸி தாங்க நம்ம செய்கிறது. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ நொறுமுது பாருங்கள், எவ்வளோ மொறுமொறுன்னு இருக்கு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஜவ்வரிசி வடம் போட போகிறேன். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ நல்லாயிருக்கும். ரொம்ப சீக்கிரம் காஞ்சிரும். இது ஃபேன்லேயே நான் காய வைக்க போகிறேன். வெயிலில் வச்சாக்கா ஒரே நாளில் ரெடி ஆயிரும். இது வந்து நான் ஃபேனில் வைக்கிறதுனால 2 நாள் ஆகும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எனக்கு வந்து என்கிட்ட வந்து வீட்டில் எவ்வளோ வச்சு நான் ஜவ்வரிசி செய்கிறேன். இது வந்து 3/4 கப்பு இருந்துச்சு என்கிட்ட. இதே அளவில் தான் நம்ம வந்து தண்ணி அளந்துக்கணும். இது வந்து நான் 3/4 கப்பு போடுறேன். இப்போ இதை நல்லா அலசிடணும். அலசி ஊற்றிட்டு அப்புறம் தான் ஊற வைக்கணும். 2 மணி நேரம் ஊறணும் நமக்கு. நல்லா 2-3 வாட்டி அலசி ஊற்றிட்டு அப்புறமா அது தண்ணியில் நல்லா ஊற வச்சிடணும். 2 மணி நேரம் குறைஞ்சது ஊறணும். எவ்வளோக்கு ஊறுதோ அவ்வளோ நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். 3 வாட்டி அலசி ஊற்றிட்டேன். இப்போ இதே மெஷரிங் கப்பில் நம்ம தண்ணி அளந்துக்கலாம். 4 ஊற்றணும். 1 முக்கால் முக்கால் கப்பாக ஊற்றுறேன் பாருங்கள். இதே இந்த அளவுக்கு தான் நமக்கு ஜவ்வரிசி இருந்துச்சு, அதே அளவுக்கு நான் ஊற்றுறேன். இது 2 3 இது 4. 4 இது ஊற்றியாச்சு. இது அப்படியே ஊறட்டும். 2 மணி நேரம் ஊறணும். எவ்வளோக்கு ஊறுதோ அவ்வளோக்கு நமக்கு மாவு காணும் நல்லா. பாருங்கள், 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இனிமேல் பார்ப்போம். நல்லா ஊறிட்டு பாருங்கள். நல்லா மாவு மாதிரி கரையுது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். நல்லா கரையுது. இதை வந்து நம்ம வந்து குக்கரில் வேக வைக்க போகிறோம். இதை அப்படியே போட்டுடலாம். குக்கரில் ஒரு 4 விசில் வச்சு வேக விட்டுறணும். அதுக்கு பிறகு கூலாயிரும். இப்போ காமிக்கிறேன் பாருங்க. 4 விசில் வச்சேன், நல்லா வந்துருச்சு, கூல் ஆயிடுச்சு பாருங்க.
இதை ஆற விட்டு கொஞ்சம் மிக்சியில் ஒரு அரை அரைச்சிட்டாக்கா இன்னும் கூலாயிரும். அரைச்சிட்டு அப்புறம் காமிக்கிறேன். பாருங்கள், இது வந்து ரொம்ப கொஞ்சம் திக்காக இருக்காமல் தெரியுது எனக்கு. 4 கப்பு ஊற்றணும், அதனால் ரொம்ப திக்காக இருக்குது. இப்போ நான் இன்னொரு கப்பு தண்ணி வச்சு கொதிக்க வச்சு இதில் ஊற்றுறேன். ரொம்ப திக்காக இருந்தாலும் நல்லா இருக்காது. இப்போ கரெக்டாக இருக்கு பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து 5 கப்பு வச்சுக்கணும் தண்ணி. ஒரு கப்பு ஜவ்வரிசிக்கு 5 கப்பு தண்ணி வச்சுக்கணும். இப்போ கரெக்டாக இருக்குது. இது ஆட்டம் ஆறி நம்ம மிக்சியில் அரைச்சிடுவோம். கொஞ்சம் முத்து முத்தாக இருக்குது பாருங்கள். இதுக்கெல்லாம் கொஞ்சம் அரைச்சா போயிடும். இதில் வந்து பாருங்கள், பச்சை மிளகா ஒரு 4 இது போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதை அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இப்போ நல்லா கரெக்டாக வந்துருச்சு. அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ கரெக்டாக இருக்குங்க. பச்சை மிளகாயும் நல்லா போட்டுடலாம். உப்பையும் பச்சை மிளகாயும் சேர்த்து அரைச்சிருக்கேன், அதை போட்டுடலாம். உப்பு கம்மியாக போட்டு பாருங்கள், தனித்தனியாக கூட போட்டுறக்கூடாது, அப்புறம் உப்பு கக்க ஆரம்பிச்சிடும். அதை வந்து ஃபேனில் காய வைக்க போகிறோம். சில பேர் ஜீரகம் போடுவாங்க, ஜீரகம் இல்லாமல் போட்டுக்கலாம். வாங்க எப்படி ஊற்றலான்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி மூடியில் தான் நான் வந்து ஊற்ற போகிறேன், வடம் ஊற்ற போகிறேன். என்கிட்ட மூடி பெரிய பெரிய மூடி இருக்குது. இது இல்லாதவங்க சீட்டை வந்து நல்லா மொத்தமான சீட் விற்கிது, அதை வாங்கி அந்த எண்ணெய் தடவி வைத்தியம் எண்ணெய் தடவுறேன். எண்ணெய் தடவினா தான் உடனே வந்துடும்.
இப்போ வந்து நம்ம ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க, செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான வேலை தான். மொட்டை மாடியில் போயிட்டு வெயிலில் போய் நம்ம வந்து செஞ்சு போடுறதில்ல. நம்ம ஃபேன் காற்றுலேயே நம்ம காய வச்சிடலாம். நான் எல்லாத்தையும் ஊற்றிட்டு அப்புறம் காமிக்கிறேன். பாருங்கள், இந்த தாம்பாளம் ஃபுல்லாக வந்துருச்சு. எனக்கு 3/4 கப்பு ஜவ்வரிசியில் இவ்வளோ வந்திருக்கு. நீங்கள் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். இது நைட்டு ஃபுல்லாக இங்கே ஃபேனில் இருக்கட்டும். காலையில் அப்படியே எடுத்து வெயிலில் வைக்கலாம். வெயிலில் வச்சா ஒரே நாளில் எல்லாம் ரெடி ஆயிடும். அப்புறம் நான் வறுத்து காமிக்கிறேன். உள்ள ஈரமாக இருக்கு பார்த்தீங்களா? இப்போ திருப்பி விட்டால் சீக்கிரம் காஞ்சிடும். இப்படி வெயில் இருக்கிறவங்க தான் வெயில் வச்சா ஒரே நாளில் காஞ்சிடும். வந்து காற்றுல பறந்து போகும், அது ஒன்று இருக்கும், பிரச்சனையாக இருக்கும் காற்று அடிச்சிச்சுன்னா.
பாருங்கள், ஈஸியாக வந்துடும் பாருங்கள். இப்படி திருப்பி விட்டுடலாம். திருப்பி விட்டாக்க இன்றைக்கி ஒரு நாள்லேயே காஞ்சிடும். காஞ்ச பிறகு நான் காமிக்கிறேன். பாருங்க, காஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இந்த பாருங்கள், எவ்வளோ கண்ணாடி மாதிரி இருக்கு பாருங்கள். ரொம்ப சூப்பராக வந்துருக்கு. இது வந்து ஒரு நைட்டு ஃபுல்லாகவும் பகல் ஃபுல்லாகவும் வச்சுருந்தேன். உங்கள் பக்கம் வெயில் அடிக்கிறது வாய்ப்பு இருந்துச்சுனாக்கா, காய வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா வெயில் வச்சா ஒரே நாள்லேயே ரெடி ஆயிடும். இந்த மாதிரி பார்க்கலாம். இது பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். நான் முக்கால் கப்பு ஜவ்வரிசியில் எனக்கு இவ்வளோ வந்திருக்கு. இது கூட போட்டாக்கா இன்னும் நிறையா வரும். வாங்க வறுத்து காமிக்கிறேன். பாருங்க, கொஞ்சம் எடுத்துக்கோம். நான் பொரியுது பாருங்கள். பாருங்க, நம்ம செஞ்ச ஜவ்வரிசி வத்தல் சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.